அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் திருமூலரின் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலிலிருந்து தினம் ஒரு பாடலாக பார்த்து வருகிறோம். இன்றைய பாடலில் ஆண் குழந்தை, பெண் குழந்தை, அலியாக பிறக்கும் குழந்தை, இரட்டை குழந்தைகள் எப்படி உற்பத்தியாகின்றது என்று நான்கே வரியில் சொல்லியிருக்கிறார். பாடலை கவனிக்கும் முன் நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. குழவியும் ஆனாம் வலத்தாது ஆயில் குழவியும் பெண்ணாம் இடத்தாது ஆயில் குழவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில் குழவியும் அழியாம் கொண்ட நாளொக்கியே. கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேரும்போது வலது மூக்கின் வழியாக சுவாசம் சென்றால் பிறக்கும் குழந்தை ஆண் என்றும், இடது மூக்கின் வழியாக சுவாசம் சென்று வந்தால் பிறக்கும் குழந்தை பெண்ணென்றும், இந்த உறுப்பு ஆகிய பிராணவாயுவை அபானன் என்னும் வாயு எதிர்பட்டு வந்தால் பிறக்கும் குழந்தை இரட்டையாகும் என்றும், இரண்டு மூக்கின் வழியாக சுவாசம் ஒன்றுபோல் நடந்தால் பிறக்கும் குழந்தை அலியாக பிறக்கும் என்று இந்த பாடலில் சொல்கிறார். ஆகையால் ஒவ்வொருவரும் முறையோடு வாசியோகத்தை கற்று சித்தர்கள் நூல்களில் சொல்வது போல் வாசியோகத்தை முறையாக செய்து கணவன் மனைவி இருவரும் கூடியிருக்க ஞான குழந்தை வேண்டுமானாலும் ஞான குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம்.
யோக வழியில் செல்லும் செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அதேபோல் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம். ராஜா ஆக வேண்டும் என்று நினைத்தாலும் உங்கள் விருப்பப்படியே பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால் முறையோடு இந்த பிராணாயாமத்தை திருமணம் செய்யும் முன் யாரிடமாவது உங்களுக்கு நம்பிக்கையான ஒருவரிடம் சென்று நீங்கள் இந்த பிராணாயாமத்தை கற்றுக்கொண்டு ஞான வழியில் குழந்தைகளை பெற்று நீடூடி காலம் வாழ வேண்டுமாய் வாழ்த்துகிறோம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.